இப்போ நாங்கள்லாம் டியூன் பண்ணிட்டோம், இருபத்தஞ்சி வருஷமாக டியூன் பண்ணிட்டோம். நைட்டில் ரெஸ்ட் ரூமில் போகிறதுக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எழுந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக எங்கள் பாடி லெஃப்ட்டுக்கு போய் தான் எழுந்துக்கும்.
ஒரு மாசம் கொஞ்சம் உங்களுக்கு தூக்கம் கிடையாது, அப்புறம் ப்ராக்டிஸ் ஆகிடும்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் உங்கள் செல்லுக்கு ஒரு டியூன் பண்ணிட்டீங்கன்னா அது பர்ஃபெக்டாக வேலை செய்யும். உலகத்திலேயே பெஸ்ட்டு கம்யூனிகேட்டர் எது? நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் தான். நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா போகிறோம், அது பர்ஃபெக்டாக பண்ணும் உங்களுக்கு. அது மாதிரி கரெக்டாக பண்ணி விட்டுடும் செல். கவனத்தோடு பண்ணணும். நீங்கள் கவனம் சிதறி விட்டுட்டீங்கன்னா, நீங்கள் கவனத்தோடு நீங்கள் ஒரு மாதம் அஞ்சு கவுண்டிங் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள், வேறு எதனா இடத்துல கவனம் இருந்தால் கூட அஞ்சாவது கவுண்டிங் வந்தோடனே கை தானாக நின்றுடும். செல்லு உங்களை நிற்க வச்சிடும். உங்கள் உடம்புல பெஸ்ட்டு கம்யூனிகேஷன் பண்ணும் செல்லு. ஆறாவது போகும்பொழுதே டேய் அஞ்சு முடிச்சிட்டப்பான்னு மூளைக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அந்த செல்லு சொல்லும், கம்யூனிகேஷன் கொடுக்கும். மைய நரம்பு மண்டலத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு காலை ஒன்றா வச்சுருக்கிறாரு, ரெண்டு கைகள் சென்முத்திரை, உடம்புலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி பாருங்கள். ரைட், தலை ரைட், உடம்பு left, left right left right left centre. இப்போ கழுத்தின் மேல் பகுதி ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இப்போ கழுத்தின் கீழ்ப்பகுதி ரெண்டு காலம் மடிச்சுக்கணும். ரைட் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு கால் மேலே ஒரு கால் ட்ராவல் ஆகணும்.
எவ்வளோ கிட்ட தள்ளணுமோ அவ்வளோ கிட்ட தள்ளணும்.
Left right left right left centre.
நீங்கள்
கால் நீட்டிங்க. இப்போ கழுத்தின் கீழ்ப்பகுதி முடிச்சாச்சு. இப்போ மார்பின் மேல் பகுதி T one to T six right left right left right left centre. இப்போது மார்பின் கீழ்ப்பகுதி T seven to T twelve right left right left right left. Good. இப்போ நிலை அஞ்சு, இடுப்பின் மேல் பகுதி L one L two L three right. இப்படி கால் கீழே வைக்கணும் பாருங்க. மேல் கால் கட்டை விரல் கீழே வரணும், கீழ்கால் சுண்ட விரல் தரையில் பண்ணணும். இப்படி பட்டா கரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் மகராசனத்தில். Left right left right left centre. காலை மாற்றுங்க. இப்போ இடுப்பின் கீழ்ப்பகுதி right left right left right left right. Excellent. பாருங்க, கொஞ்சமாவது ஒரு அவர் கொஞ்சமாக நகுந்தார பார்த்தீங்களா? வாசக்காலுக்கெல்லாம் வரவே இல்லை பாருங்க. அவர் பாருங்க, ஒரே இடத்துல ஆணி அடிச்ச மாதிரி இருக்கிறார் பாருங்க அவர். இப்படித்தான் இந்த பயிற்சியை. இப்போ என்ன ஆச்சு அவருக்கு? பின்னாடி ஸ்பைனல் கார்டில் ரெண்டு வாசலையும் திறந்தாச்சு.